அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மகர ஈற்று புணர்ச்சியை பார்ப்போம். மகர ஈறு அப்படிங்கிறது இம் என்ற ஒரு எழுத்தில் முடியக்கூடிய சொல் நிலைமொழியாக இருக்கும்போது வருமொழி வல்லினம், மெல்லினம், இடையினம், உயிர் எதுவாக இருந்தாலும் அவை எவ்வாறு புணரும் என்பதை பற்றி பார்க்கக்கூடியதான். இப்போ இந்த நூற்பாவை பாருங்கள். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். நன்னூல் 219வது நூற்பா. மகர ஈறு அதாவது ஒற்றழிந்து அந்த இம் கெட்டு போய் உயிரீருக்கு எவ்வாறு புணர்ச்சி நடக்குமோ அது மாதிரி நடக்கும் என்றும், வன்மைக்கு இனமாக திரிபவும் அப்போ வல்லினத்திற்கு இனமான மெல்லெழுத்து தோன்றி புணர்ச்சி நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போ இங்கே நாலு விதமான படிநிலைகளை பார்க்கலாம். இது அடிப்படை தான், மகர ஈற்று புணர்ச்சிக்கான அடிப்படை விதி. இதன் பிறகு நிறைய சிறப்பு விதிகள்லாம் நன்னூலில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படை விதியில் ஒரு நாலு விதமான படிநிலைகளை மட்டும் பார்ப்போம். ஒன்று, மகரமை கெட்டு புணரும். அதாவது மகரம் நிலைமொழி இறுதி இம் கெட்டு புணரும். பாடம் கூட்டல் வேலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இம் கெட்டு பாட வேலை என்று புணருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மகரமை கெட்டு உடம்படுமை தோன்றும். மரம் கூட்டல் அடி. இப்போ இம் மகரமை கெட்டதுன்னா மர கூட்டல் அடின்னு இருக்குது. இப்போ நிலைமொழி இறுதியிலையும் ஆ உயிரெழுத்து, வருமொழி முதல்லையும் உயிரெழுத்து அப்படின்னா உடம்படுமை தோன்றும். இப்போ இங்கே இவ் என்ற உடம்படுமை தோன்றி இவ் ஆவு சேர்ந்து வாவாக மாறி மரவடி என்று புணர்ந்தது. அது மகரமை கெட்டு வல்லினம் மிகுந்து புணரும். பழம் கூட்டல் தோல். இப்போ மகரமை கெட்டு இம் போயிடுது, பழ கூட்டல் தோல். இப்போ இந்த வல்லின எழுத்து தகர வரிசையில் இத்து தோன்றி பழத்தோல் என்றும் புணர்கிறது. அடுத்து மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். காலம் கூட்டல் கடந்தவன். இப்போ மகரமை கெட்டு கால கூட்டல் கடந்தவன் என்று மாறுது. இப்போ அதனுடைய இன மெல்லெழுத்து இக்கொடை மெல்லெழுத்து இங் தோன்றி காலங்கடந்தவன் என்று புணருது. இதான் மகர ஈற்று புணர்ச்சி குறித்த அடிப்படையான நூற்பா. நன்றி, வணக்கம்.